தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவர் திருவிழாவில் நடந்த அதிசயத்தை பாருங்க என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நேற்றைக்கு முன்தினம் தமிழகம் முழுவதும் தேவர் குரு பூஜை அனுசரிக்கப்பட்டது. பசும்பொன் கிராமத்தில் தேவர் சமாதியில் தமிழகத்தில் உள்ள அரசியல் கட்சி தலைவர்கள் அனைவரும் வந்து அஞ்சலி செலுத்தினார்கள். தேவர் சமாதிக்கு செல்லும் பாதையைத்தான் பார்க்கிறோம். இங்கு அனைத்து கட்சி கொடிகளும் பறக்கின்றன. பொதுமக்கள் கூட்டம் கூட்டமாக வருகின்றனர். ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டத்துடன் வருகின்றனர். கொட்டு மேளத்துடன் வருகின்றனர். பால்குடம் எடுத்து வருகின்றனர். அலகு குத்து வருகின்றனர். காவடி எடுத்து வருகின்றனர். பறவை காவடி எடுத்து வருகின்றனர். வழிநெடுக தற்காலிக கடைகள் அமைக்கப்பட்டுள்ளன. காவல்துறை பாதுகாப்பு ஏற்பாடுகள் தீவிரமாக உள்ளது. பொதுமக்கள் இதனை திருவிழாவாக கொண்டாடுகின்றனர். அருகில் உள்ள கிராமங்களில் திருவிழா போன்று காட்சியளிக்கிறது. தீபாவளி பொங்கல் போன்று காட்சியளிக்கிறது. மேலும் தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சி தொண்டர்களும் குவிந்துள்ளனர். இந்த பசும்பொன் கிராமம் ஒரு அழகிய கிராமம், ஒரு உத்தமர் பிறந்த கிராமம். அந்த கிராமத்தில் வருடத்திற்கு ஒரு முறை இந்த திருவிழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது.